கடவுள் போற்றப் பெறுவாராக. கைகளை கடவுள் மனிதனுக்கு உழைப்பிற்காக மட்டும் தரவில்லை, அதற்குள் பஞ்சபூதங்களின் தன்மை வைத்தார். கைகள் வானம் போல் படைப்பாற்றலை கொண்டிருக்கின்றன. கலை, எழுத்து, கருவிகள், வீடு எல்லாம் கைகளிலிருந்து தொடங்குகின்றன. இது மனித கனவுகளை கொண்டுள்ளது.
காற்று போல கைகள் இயக்கத்தின் அடையாளம். வாழ்க்கை ஓடுவதற்கும் வேலை நடப்பதற்கும் கைகள் அவசியம். மனிதனின் வாழ்க்கை கைகளால் இயங்குகிறது. கைகளை பயன்படுத்தி மனிதன் பொருட்களை மாற்றுகிறார். மண்ணை வடிவம் மாற்றி கிண்ணமாக்குகிறான். மரத்தை வடிவம் மாற்றி நாற்காலி உருவாக்குகிறான். தீ போல கைகள் மாற்றம் செய்து உருவாக்கும் தன்மை உடையவை. மூலப்பொருளை புதிய வடிவம் கொடுக்கிறது.
நீர் போல கைகள் மென்மையும் அன்பும் கொண்டவை. தாயின் கை, நண்பனின் கை ஆண்டாம் இதயம் குளிர்க்கும்.
உழவர் மண்ணை புரட்டும் போது கைகளில் நிலத்தின் பண்பும் வலிமையும் தெரியும். வீடு கட்டும் கூலி கையில் நிலத்தின் உறுதியும் உள்ளது. நிலம் போல் கையும் வாழ்க்கைக்கு ஆதாரம்.
கடவுள் பஞ்சபூதங்களால் உலகை படைத்தார். அதே பஞ்சபூதங்களின் தன்மையை வைத்து மனித கையை உருவாக்கினார். அதனால்தான் கையை பயன்படுத்தி மனிதன் தன் உலகையும் உருவாக்குகிறான். பெரியோரிடம் கைகள் இணைப்பது அவர்களுக்கு நாம் கொடுக்கும் மரியாதை. கைகள் கும்பிட்டு வணங்குங்கள். அவர்களின் ஆசி, அனுபவம், நன்மை நமக்கு கிடைக்கும்.